இந்த பொருளெல்லாம் நம்ம தூக்கி போடாமல் கிச்சனில் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா தேங்காய் நார், தேங்காய் ஓடு, தென்னந்தொடப்பம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன்லேயும் வந்து பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்க்கலாம். Welcome to trending Tamil tips. First tip என்னது அப்படின்னு பார்ப்போம். வாழைத்தண்டெல்லாம் பொதுவாக வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போடுவோம். கூடவே வந்து அரிசி கழுவுன தண்ணி, மோர் அதெல்லாம் கலந்து வந்து அந்த தண்ணியில் வந்து ஊற வைப்போம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா கருப்பாயிடும். அது வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி அந்த தண்ணியில் வந்து பால் மட்டும்தாங்க சேர்த்துருக்குறேன். இது வந்து அரிஞ்சு போட்டு கிட்டத்தட்ட 1 hour ஆகுதுங்க. 1 hour ஆகியும் இது பாருங்கள் நல்லா வந்து வெள்ளையாகவே இருக்குது. இது வந்து நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வாழைத்தண்டு வந்து நம்ம கட் பண்ண உடனே செய்யணும் அல்லது மறுநாள் செய்யலாம். 2 நாள் 3 நாள் வச்சுட்டு நம்ம பண்ணும்போது லைட்டாக வந்து கருப்பாகும். ஸோ கருப்பாகாமல் இருக்குது. இது போல் பால் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். தென்னந்தொடப்பெல்லாம் புதுசாக வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி 4 தொடப்பு குச்சி எடுத்து இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. அதாவது அந்த குச்சி வந்து மடிக்கிற பகுதி வந்து கீழே வரணும், அந்த குச்சி தனித்தனியாக இருக்கிற பகுதி வந்து மேலே வர மாதிரி ஒரு 4 குச்சி வச்சு இது போல் வந்து கட்டி வச்சுக்கோங்க. இது போல் கட்டி வச்சுட்டு நம்ம வந்து அந்த வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய நார் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து முள்ளுக்குச்சி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ முள்ளுக்குச்சி வந்து கிடைக்கல இல்லையா? ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம தென்னந்தொடப்பத்தில் வந்து இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் தென்னந்தொடப்பம் எடுத்து பெருக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி புதுசாக இருக்கும் போதே அந்த குச்சி எடுத்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கீழே வந்து நம்ம வளைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அதாவது குச்சி ரெண்டாக வளைச்சி விடும்போது அந்த பெண்டான பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் வந்து பிசுறு பிசுறாக இருக்கும். அந்த பிசுறில் வந்து பார்த்திங்கன்னா வாழை தண்டில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிட்டு வரும். உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். ஸோ இது வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த தென்னந்தொடப்பு குச்சியிலேருந்து நம்ம கிச்சனுக்கு இப்படியும் வந்து பயன்படுத்திக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நார் வருது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம என்ன தான் கட் பண்ணும்போது நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணாலுமே தண்ணியில் போட்டுட்டு இப்படி வந்து நம்ம வீட்டு குழந்தைங்கிட்ட குச்சி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்களுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் பொதுவாக கிழங்கு ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுபோல் தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மண்ணெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு வந்து ரொம்பவே மண்ணாக இருக்கும். சேப்பங்கிழங்கு மட்டும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு இது போல் வந்து மண்ணு கிழங்கு எதுவாக இருந்தாலுமே அந்த மேலே இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் வந்து நம்ம தூக்கி போடக்கூடிய தேங்காய் நார் தாங்க எடுத்துருக்கிறேன். தேங்காய் நார் பதில் நீங்கள் இன்னொரு பொருளும் பயன்படுத்தலாம். அது வீடியோக்கு இடையில சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. நம்ம எந்த விதமான கிழங்கு வந்து வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம தேங்காய் நார் கொண்டு இப்படி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கக்கூடிய மண் ஃபுல்லுமே வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஏன்னா நம்ம காலையில் எழுந்து அவசர அவசரமாக சமைக்கும் போது இந்த கிழங்கெல்லாம் வந்து அப்படியே கட் பண்ணி வேக வைப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து போகவே போகாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இது போல் நல்லா ஊற வச்சுட்டு தேவைப்பட்டால் கல்லுப்பும் வந்து சேர்த்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இது போல் ரிமூவ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு துளி மண் கூட இருக்காதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேங்காய் நாருக்கு பதில் இது போல் நார் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலும் இது போல் கிழங்கு ஐட்டம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். இந்த நாருக்கு பதில் தேங்காய் நார் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக போகுது. ரெண்டாவது நமக்கு செலவும் கிடையாதுங்க. ஸோ தூக்கி போடக்கூடிய தேங்காய் நாரை வந்து நம்ம கிச்சனில் இப்படியும் வந்து பயன்படுத்தலாம். இந்த டிப்பு வந்து பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிட்டு வந்திருக்கு. இதுக்கு பிறகு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வந்து வறுத்து இது போல் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் இந்த கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்கள். இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் சூப்பராக வந்து குறையும். இது போல் கருப்பு உளுந்து வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரு கப் அளவுக்கு கூட நீங்கள் வறுத்துட்டு இது போல் நைஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் கஞ்சி போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து வறுத்துட்டு நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த கஞ்சி வச்சு குடிக்கலாம். காலையில் அல்லது ஈவினிங் டைம் வந்து குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 100லேருந்து 150 ml வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிச்சுட்டே இருக்குது. தண்ணி கொதித்த பிறகு நம்ம இந்த பேஸ்ட்டு கலரி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு நம்ம கஞ்சி காசணும். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த பவுடர் போட்டு தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கஞ்சி காய்ச்சி குடிப்பாங்க. அதை விட நீங்கள் இது போல் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அந்த மாவு வந்து ஊற வச்சு வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பிறகு நம்ம கஞ்சி காசணும் அப்படின்னா ரொம்பவே வந்து க்ரீமியான பதத்துக்கு இருக்கும் அந்த கஞ்சி. நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. தண்ணி கொதி வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது அந்த பவுடர் வந்து சேர்க்கும் போது கட்டி போடும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த பவுடர் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து கலரி கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலரி கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த கஞ்சி வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். இது வந்து வெறும் உப்பு சேர்த்தும் குடிக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்க்கறதால கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இப்போ வந்து கொதி வர ஸ்டேஜ், கொதி வர வரைக்கும் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வந்து ஒரு சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த கஞ்சி வந்து சூப்பராக க்ரீமியாக வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்க்கலை.
இந்த கஞ்சி வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி நான் செய்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்து சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து தொண்டையிலே அந்த கிரீமியான பதம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இந்த கஞ்சியை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை நீங்கள் உங்களோட விருப்ப தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை வெல்லம் பிடிக்கல, தேங்காய் பிடிக்கலன்னா வெறும் உப்பு மட்டுமே சேர்த்து நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை குடிச்சு பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். கடைசி டிப் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஓடு வந்து நிறைய விதமான மெத்தடில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் சொல்கிற இந்த டிப் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு வந்து இந்த டிப்பை சொல்லி பாருங்கள், ரொம்பவே வந்து பயன்படுத்துவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங்கை வந்து கலர் பண்ணும்போது அந்த கலரிங்கில் வந்து அப்படியே நம்ம ப்ரெஷ்ஷு கொண்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வராதுங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இது போல் தேங்காய் ஓடு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு ஒரு 2 ட்ராப் 3 ட்ராப் தண்ணி விட்டுட்டு ஒரு கலர் நீங்கள் அடிக்கிறது இருந்தாலும் அடிக்கலாம், அல்லது 2-3 கலர் வந்து மிக்ஸ் பண்ணி வேறு கலராக சேஞ்ச் பண்ணி நீங்கள் அடிக்கணும் அப்படின்னும் போதும் இது வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் டைரெக்டாக வந்து கலரிங் வந்து பாட்டில் இருந்தே பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாலும் இந்த தேங்காய் ஓடில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம ப்ரெஷ்ஷை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு கலர் அடிக்கிறோம், அடுத்த கலர் சேஞ்ச் பண்ணும்போது எழுந்து போய் ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கலர் எடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த கொட்டாங்குச்சிலே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அந்த ப்ரெஷ்ஷை வந்து வாஷ் பண்ணுறதுக்கும் வந்து பயன்படுத்தும் போது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்குன்னு வேறு டப்பா வந்து நம்ம தேடி எடுக்கணும் அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், 2-3 கலர் வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு நமக்கு எந்த ஷேப்பில் வந்து கலர் வந்து பண்ணணுமோ அப்படி வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாதவ இருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.